ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரியிலிருந்து மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கல்வெட்டாங்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது செண்பகராமநல்லூர் போகக்கூடிய பாதையில் இந்த இடம் இருக்குங்க. நாங்குநேரி 4 வேலிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் மிக அருகாமையில் ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட், அதாவது 2 ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரே கையெழுத்து தான். நல்ல ஒரு தோட்டம் அமைச்சிருக்காங்க. அது அப்படியே அவங்க பிரித்து கொடுக்காங்க. பிரித்து கொடுக்கையில இப்போ 2 ஏக்கர் 10 சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கருக்கு 17 லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை 17,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல செம்மண் நிலத்தோட இது கார்னர் ஏரியானால வந்து 2 பாதை இருக்குது. ஊரோட உள்ளுக்க நம்ம வரும்போது அதன் வழியாக வரும்போது ஃப்ரண்டேஜ் சுமாராக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரண்டேஜ் ஒரு குறையாமல் ஒரு 150-200 அடி வரும். இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடிக்கு மேல் இருக்குது. நான் 2 பாதையுமே உங்களுக்கு காணிக்கிறேன். ஃபர்ஸ்டில் நான் காணிச்சது முதல் பாதை, ரெண்டாவது நான் அடுத்து உங்களுக்கு நான் வீடியோவில் காணிக்கிறேன். உள்ளே பாருங்க, ஒரு போர் இருக்குதுங்க. தண்ணீர் தொட்டி ஆங்குலர், அதாவது ஜிஐ ஆங்குலரில் ஒரு 15-20 அடி ஹைட்டில் உங்களுக்கு அந்த ஸ்டாண்ட் அமைச்சு அதுக்கு மேலே அந்த தண்ணி தொட்டி வச்சுருக்காங்க. நிலம் முழுவதுமாக சொட்டு நீர் போடப்பட்டுள்ளதை நீங்கள் பார்க்கிங்க. கொஞ்சம் இடம் வந்து கொஞ்சம் பராமரிப்பு குறைவுனால உங்களுக்கு வந்து வச்ச செடிகள் எல்லாம் போயிட்டு மீதியான செடிகள் நிற்கிது. நெல்லி மரம் நிறைய நிற்கிது. கொய்யா ஒரு சில கொய்யா நம்மளுடைய அந்த பார்டரில் வரும். சப்போட்டா நிற்கிது. அப்புறம் இன்னும் 1-2 மரங்கள் அது எனக்கு என்னன்னே தெரியல. இப்படியாக ஒரு 2 ஏக்கர் 10 சென்ட் நல்ல செம்மண் பூமியாக மிக அருகாமையில் பாருங்க. தொட்டி எவ்வளவு கரெக்டாக அமைச்சிருக்காங்க பாருங்க. எந்த அளவுக்கு வந்து அவங்க பக்காவாட்டு தொட்டி விழுந்துரா, காற்றிலே கூட கீழே விழுந்துராத அளவுக்கு சைடில் ஆங்கிலர்லாம் போட்டு நல்லா அமைச்சிருக்காங்க. போரை பாருங்க, நல்ல தண்ணி வளம் உள்ள இடம். பக்கத்தில் குளம் இருக்குங்க. மிக அருகாமையிலே வீடுகள் அமைஞ்சிருக்குது. சுற்றிலும் பார்த்தா உங்களுக்கு வந்து விவசாயம் செய்து கொண்டிருக்கிறாங்க.
பாருங்கள், இந்த செடி தான் வந்து எனக்கு என்னென்னு தெரியல. மீதியான நெல்லி, கொய்யா, சப்போட்டா இந்த மூணும் தெரியுது. கொஞ்சம் நம்ம இதை வந்து மெயின்டைன் வேறு ஒன்றும் செய்ய வேண்டாம். கொஞ்சம் அடிஷ்னலாட்டு கொஞ்சம் காலியாக இருக்கக்கூடிய இடத்துலையும் கூட நம்ம வந்து செடி தான் பாருங்கள். ரெண்டாவது பாதை நான் இப்போ பாருங்கள், ரெண்டாவது பாதை உள்ளே வந்து டிவைட் ஆகி போகுது. இதுதான் நம்முடைய சைடு, ஒரு சைடு பானை வேலி. சுமாராக ஒரு 15-20 அடி இந்த பாதை வரும். இந்த பாதை நமக்கு தேவையே கிடையாது, நான் சொல்கிறேன். பக்கத்தில் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்களுடைய அந்த தண்ணி பாருங்கள், அந்த மண் கிளறி விட்டுருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் நான் உங்களுக்கு காணிக்க வேண்டிய இதை காணிக்கிறேன். இதுதான் நம்மளுடைய இடம். தொட்டி பார்க்குறீங்க, நல்ல ஒரு அருமையான இடங்க. எல்க கல்லெல்லாம் போட்டு தான் வச்சுருக்காங்க பாருங்கள். கல் கரெக்டாக அங்கேருந்து ஃப்ரண்டேஜ் வரைக்கும் போட்டிருக்காங்க. ஒன்று ரெண்டு பனை வந்து உள்ளே நிற்கும். அதை நம்ம தெளிவு பண்ணி விட்டால், தெளித்து விட்டாச்சுன்னா அதுலேயும் கூட உங்களுக்கு வந்து பனங்காயோ எதுனாலும் கிடைக்க வாய்ப்புண்டு. முக்கியமாக நல்ல மண், மிக குறைந்த ஏரியா. இது வந்து நம்முடைய மெயின் பாதை. இதில் தான் நம்ம எப்போவுமே வந்து போக வேண்டியிருக்கக்கூடிய பாதை. ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு நான் தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம விலையை வந்து கூடுதல் குறைவு நம்ம பேசிடலாம். கண்டிப்பாக விலை வந்து நிரந்தரமான விலை கிடையாது. விலையை கண்டிப்பாக நம்ம குறைச்சிடலாம். Okay, thank you.